இந்தியா எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எத்தனை வகையான கட்சி முறைகள் நடைமுறையில் இருக்கின்றன? மூன்று. இரு கட்சி முறை பின்பற்றப்படும் நாடு எது? பிரிட்டன். தேர்தல் சின்னங்களின் ஆணை இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. கீழவை மட்டுமே உள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. மாநில சட்டமன்றத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக செயல்படுபவர் யார்? ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் தலைவராகவும் மகத்தான அதிகாரங்களை உடையவராகவும் திகழ்பவர் யார்? ஆளுநர். மாநில நிர்வாகத்துறையின் உண்மையான தலைவராக செயல்படுபவர் யார்? முதலமைச்சர். தலைமை நீதிபதியை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். தலைமை நீதிபதி எத்தனை வயது ஆகும் வரை பதவியில் இருப்பார்? அறுபத்தி இரண்டு.